கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திர்மிதியில 3401வது செய்தி, அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இதா காம அஹதுக்கும் அன் ஃபிராஷிஹி, உங்கள ஒரு ஆள் தூங்குற இடத்துக்கு வந்துட்டார் என்றால் அதை தூங்குற இடத்துல ஊதிடுங்க, ஓதி ஊதிடுங்க, அல்லது உதறி போட்டு என்ன செய்யுங்க, அந்த இடத்துல நீங்க தூங்குங்க. அந்த இடத்துல வந்து நீங்க தூங்குற நேரத்துல பிஸ்மிக ரப்பி வதஅது ஜம்பி, யா அல்லாஹ் உன்ட பேரை கொண்டு என்ற முதுகை நான் வளர்த்தாட்டுகிறேன், வபிக்க அர்ஃபஉஹு, நீ நாடினால் நான் எழும்புவேன், ஃபைன் அம்சக்த நஃப்சி ஃபர்ஹமுஹா, என்ற உசுரை நீ வச்சு கொண்டா என்றால், மௌத்தாக்கிட்டா என்றால், திரும்ப தரவில்லை என்றால், ஹயாத்தை நீ கொடுக்கவில்லை என்றால், யா அல்லாஹ் என் உசுருக்கு நீ இரக்கம் காட்டு. வஇன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபதுஹா, என்ற உசுரை திரும்ப நீ அனுப்பிட்டா என்றால் அந்த உசுரை நீ பாதுகாத்துடு. பிமா தஹ்ஃபது பிஹி இபாதக்க சாலிஹின், இந்த உலகத்துல உண்ட நல்லடியார்கள் இருக்கிறாங்களே அவங்களோடு சேர்ந்து என்னை நீ பாதுகாத்துடு என்று சொல்லிவிட்டு நீங்க தூங்குங்க. எழும்புற போது.